வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ வண்டி வந்து இருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் ஒரு கூட்டவேளை அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளையே உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டுருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க மிக தெளிவான பராமரிப்பில் கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டெக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலாக தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்புன்னு வந்து சேனலை அபோவுட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னு புசுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு பின்னு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பள கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்காங்கன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னொரு திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாமாக இருச்சுன்னா இரண்டுமே மாற்ற மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அதிபசி செலவு வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூமே தெளிவாக தெரியாமல் வியூ பண்ணியிருக்கேன் பக்காவான ஜெனிநூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க பின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருந்துருக்குதுங்க ஃப்ரெண்டு பக்கெட்டு பூமுக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா பின்னாடி பக்கெட்டு பூமு சிக்கிக்கலாம் பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனில் இருந்துகிட்ருக்குதுங்க வண்டியினுடைய கேரேஜ் கேரேஜி பாடிக்காப்பின்னு பக்கமான கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜெசிபி காரணில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொட்டமுண்டி அருகில் தான் ஒரு ஜெசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபி நேரில் சென்று பேசும் போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரகத்தா இருக்குதுங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க பதினொன்னே காலட்சரம்பா விலை சொல்லிருக்காருங்க நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரடத்தா இருக்குதுங்க குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேகலை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்